ஆமாண்டா தம்பி, வேலையெல்லாம் எப்படி இருக்கு? ஆ, வேலையெல்லாம் பரவாயில்லப்பா. டேய் தம்பி, எதுக்குப்பா நீ அங்கேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும்? அதுவும் நம்ம சொந்த பந்தம். உனக்கு என்ன வீடு வாசலாம் இல்லை, போய் மாமியார் வீட்டில் போய் உக்காந்துருக்கான்னு சொல்லி ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்கடா. கம்முன்னு நீ இங்கே வந்து இருடா.
அதானே, எங்க காலத்துக்கு அப்புறம் எல்லாம் உனக்கு தான். ஆனா இதெல்லாம் விட்டுப்புட்டு ஆ, நம்ம வீட்டு பாத்ரூம் சைஸ் கூட இல்லை, அந்த வீட்டில் போய் உக்காந்துருக்க.
மா, இப்போ அங்கே யார் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறான்? அங்கே எல்லாரும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் என்னை தங்கம் தங்கமாக தாங்குறாங்க.
கவர்மெண்ட் உத்தியோகம் வந்துருச்சுல, அதனால தங்க தங்கமா தாங்கத்தான் செய்வாளுக.
கவர்மெண்ட் உத்தியோகம் சும்மா ஒன்றும் தூக்கி கொடுக்கல, அதுக்கு பணம் கட்டி தான் நான் சேர்ந்துருக்கேன். அதுவும் இல்லாமல் அந்த பணத்தில் எல்லா உரிமையும் என் மச்சானுக்கு இருக்குது. அவன் மட்டும் இல்லைன்னு வையேன், இன்னைக்கு எதுவுமே நடந்திருக்காது.
ஆமா, மலை ஏற போனாலும் மச்சான் தெய்வ தேவன்றது நிரூபிக்கிறீங்களோ?
ஏம்மா, எனக்கு காசு கொடுத்துட்டேன்னு சொல்லி அவன் பொண்டாட்டி சண்டையை போட்டுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் அந்த பொண்ணு போயிருச்சு. அப்படி இருந்தும் எனக்காக என் மேலே நம்பிக்கை வச்சு அவன் கொடுத்தான். நீங்கள் கூட அப்படி நம்பிக்கை வச்சிருக்க மாட்டீங்க.
இதை பெற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு வித்தியாசம் இல்லையா? ஆ? ஏதோ பத்து லட்சத்துக்கு கொடுத்தாங்களா, அந்த பத்து லட்சத்துக்கு சும்மாவா கொடுத்துருப்பாங்க? மாசம் மாசம் காசு கொடுக்குறேன்னு சொல்லி தானே வாங்கி சேர்ந்துருக்க. ஆ? ஆனா அப்பா அம்மா நாங்கள் இம்புட்டு சொத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறது யாருக்கு? உனக்காக தானே. உனக்கு ஒரு வாரிசு வந்தா இந்த குடும்பம் மொத்தமும் எம்புட்டு சந்தோஷப்படும். ஆ? அதைத்தானே நாங்கள் சொல்கிறோம்.
இங்கே பாருடா தம்பி, இவ்வளோ சொத்துக்கும் அதிபதி இந்த வீட்டுக்கும் ஒரு வாரிசு வந்தாகணும். வாரிசு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்களும் போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பண்ணாத ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இல்லை, எல்லாம் பண்ணிட்டோம். பட் ஒரு யூஸும் இல்லை. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நடக்கிறது நடக்கட்டும்னு விட வேண்டிதான்.
நடக்கிறது நடட்டோன்னு விட வேண்டிதானா? டேய், நம்ம குடும்பம் யாரு? ஆ? உங்க அப்பாவோட பிறந்தவங்களே ஒன்பது பேருடா, என் கூட பிறந்தவங்க ஏழு எட்டு பேருடா. அப்படி ஒரு குடும்பத்துல பிறந்துட்டு உனக்கு ஒரு வாரிசு இல்லைன்னா அது எம்புட்டு கஷ்டம்.
இப்போ அவ்வளோதானே, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு குழந்தைய தத்தெடுத்தா போகுது.
தத்தெடுத்தா போகுதா? டேய், இங்கே பாரு, எவ்வளோ பெரிய குடும்பத்துல பிறந்துபிட்டு தத்தெடுத்தா போதுமா? அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க.
ஏம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? குழந்தைய பற்றி பேசுனீங்கன்னா நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லி தானே வந்தேன்.
டேய், எல்லாரும் வெளியே கேக்குறாங்கடா. போய் தலை காட்ட முடியல. என்ன பிள்ளைக்கு விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்றாங்க. எங்க எந்த முகரை கட்டையை வச்சுக்கிட்டு எந்த விசேஷத்தையும் கலந்துக்க சொல்றேன்? பாக்குறவங்க எல்லாம் கேட்கும்போது சங்கட்டமா இருக்கா இல்லையா?
இப்பயே நானும் அவளும் கஷ்டப்பட்டோம். வெளியில போய் இருந்தோம். எந்த சொந்தக்காரன் வந்து கேட்டான்? ஆ? இல்ல நாளை பின்ன இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் எந்த சொந்த பந்தம் வந்துச்சு? ஒருத்தனும் வரல. அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் எதுக்கு சொந்தம் கேட்கறான் பந்தம் கேட்கறான்றீங்க? ஆ? எவன் பிறந்தாலும் எவன் வந்தாலும் எவன் வாழ்ந்தாலும் நம்ம உழைச்சா மட்டும்தான் நமக்கு சோறு. அதனால அடுத்தவன் பேச்சு அடுத்தவன் புராணத்தை பாடாம ஒழுங்கா இருங்க.
ஏண்டா, எங்களுக்கு ஆசை இருக்காதுடா சாகரத்துக்குள்ள உனக்கு ஒரு பிள்ளைய பார்க்கணும்னு?
அம்பிட்டு தானே வரும்போது வரும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கிற.
ஐயோ அப்பாடி, எம்புட்டு வேலை. கொஞ்ச நேரம் கூட ஓய்வே இல்லை வந்ததுலேருந்து. அதை பண்ணணும் இதை பண்ணணும். ஐயோ ஐயோ, ஏதோ ஒரு நம்ம வீட்டிலலாம் ஒரு சோறாக்குனா ஒரு பொரியல் இருந்தால் கூட அதை வச்சே சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஒரு தட்டு சோறாக இருந்தாலும். இங்கே பொரியல், அவியல், கூட்டு, ரசம், மோர், வடை, அப்பளம், பாயசம்னு. ஐயோ அம்மா, இவ்வளோத்தையும் சமைச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. இதுலேயும் காலையில் சமைச்சது மதியானம் இறங்க மாட்டேங்குது, மதியானம் வச்சது நைட் இறங்க மாட்டேங்குது. மூணு நேரமும் மூக்கை பிடிக்கி சாப்பிட்றாங்கப்பா. ம் நம்ம வாழ்நாளில் இவ்வளோத்தையும் ம் ஒரு வருஷத்துக்கே வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். இவங்க ஒரே நாள் ஒரே ராத்திரிக்கே இம்புட்டையும் சாப்பிட்றாங்க. ஐயோ இடுப்பெல்லாம் வலிக்குது. அங்கே வேலை செய்யாமல் இருந்துட்டு இங்கே வந்து வேலை செய்யவும் பெண்டு கழுடுது.
புள்ள ஊருக்கு போகவும் வீடே விரிச்சோடி போயிருச்சு. இல்லைன்னா ஏதாவது ஒன்று அம்மா காப்பி சாப்பிடுங்கம்மா, அம்மா அதை சாப்பிடுங்க, அம்மா இதை சாப்பிடுங்க, பட்னியாக இருக்காதீங்க, மாத்திரை போடணும்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா. ஹம், என் புள்ள வீட்டில் இல்லைனோடனே வீடே வெறிச்சோடி போச்சு. ஹலோ எம்மாடி, என்னம்மா போயிட்டு ஒரு ஃபோனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
சமையல் வேலை பார்த்துட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா என்ன?
எங்கம்மா நீ இல்லை நுழைய பசியும் வரல ஒன்றும் இல்லை. நீ இங்கே இருந்தீன்னா அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு கிடப்ப. த உன் நாத்தனா இருக்காரு இன்ன வரைக்கும் ஒரு வா வந்து சாப்பிடுங்க வைங்கன்னு சொல்லலை. ஹம்.
கிளவி இதுக்கு எம்பிட்டு தான் செய்ய, நன்றின்றதே இருக்காது. உடனே பிள்ளைகிட்ட சொல்லிடும். ஏம்மா அவளே ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு மறந்தாலும் மறந்துடுவா. அவள் ஆக்கி வச்சுட்டானா நீ போட்டு சாப்பிட வேண்டிதானே, அவளையே எதிர்பார்க்காம.
இந்தா என் புள்ள நீ இந்த மாமியார் வீட்டுக்கு போனோன்னே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குற வைக்கிற. இந்த என்னைக்காவது இந்த எவ்வளவாவது எந்திரிச்சு அதை இதை பண்ணுறேன் வைக்கிறேன்னு என்னைக்காவது வாயிலேருந்து வந்திருக்கு? ம், ம். இவன் வாயிலேருந்து வந்த வானாலும் நம்ம புண்ணியம் பண்ணனாலும் தான் சொல்லணும். ஒரு நாள் ஒரு பொழுது இந்த பொருளை எடுத்து இங்கிட்டு வச்சதில்லை. ஒரு பொருள் பிசிற மாட்டா.
ஆத்தாள் மகளும் இங்கே இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனில் பேசுகிறாளுங்க, அங்கேயும் போயிட்டு ஃபோனில் பேசுகிறாளுங்க. இவளுகளுக்கெல்லாம் நேரமே போகுது சாமி, நமக்கு தான் ஏன் நேரமே போய் தொலைய மாட்டேங்குது. இதுவே நான் மட்டும் எங்கள் அம்மா கிட்ட பேசுனா போதும், மணிக்கணக்காக ஃபோன்லேயே உக்காந்துருக்கா, மணிக்கணக்காக அவள் ஆத்தா கிட்ட பேசுகிறா, என்ன பேசுகிறானே தெரியல. அவள் ஆத்தா கிட்ட பேசி பேசி அந்த குடும்பத்தை குட்டி சவர ஆக்குறான்னு சொல்லணும் இந்த கிழவி. இது மட்டும் மணிக்கணக்காக அவள் பிள்ளைகிட்ட பேசலாம். இவங்க உடச்சா மண் பானை, நம்ம உடச்சா பொன் பானையா. ம்
நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காத. உன் மாமியார் இதுதான் சாக்குன்னு உன் தலையில மொத்த வேலையும் கட்டி போடுவா.
இங்கே நம்ம வீட்டில் சாப்பிட்டு வச்சு தட்டை கூட நம்ம எடுத்து வைக்கணும். அங்கே அவங்க புள்ள மட்டும் சொகுசாக இருக்கணும். ம் சரிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா.
மாப்பிள்ளை எங்க போயிட்டு இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை. அவங்கெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறாங்களா? எப்படி நடந்துக்கிறாங்க?
ஏம்மா நீ வேற, வந்ததுலேருந்து அவங்க பையன்கிட்ட தான் பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. என்னைய வான்னு கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
வான்னு சொல்லலையா? ஏண்டி அறிவு கெட்டவளே, வா மதியாத தலைவாசல் மிதிக்க கூடாது. அவங்க தான் கூப்பிடலாம், நீ சட்டு புட்டுன்னு கிளம்பி வந்திருக்க வேண்டியதானே.
என்னம்மா பேசிட்டு இருக்க? அவரு நமக்காக எனக்காக அங்கே வந்து இருக்காரு. அவருக்காக நான் எதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கக்கூடாதா?
ஆமா, அவங்கள மாதிரி நம்ம தான் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய வந்துட்டு முகம் கொடுக்காம பேசாம வைக்காமையா இருக்கிறோம். அவருக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்கள மாதிரியா?
ஆமாம் ஆமாம், இவங்க மட்டும் மருமகளுக்கு அப்படியே ஆரத்தி எடுத்து தான் வரவேற்கிறாங்க. ம் ம் சரிம்மா, நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த சமையல்லாம் ஆயிடுச்சு, அப்புறம் பசின்னு சொல்லுவாங்க. நான் போயிட்டு அவங்களுக்கெல்லாம் பரிமாறணும் வைக்கணும். நீ பாரு, சாப்பிட்டுட்டு பாடு. நான் அப்புறமேட்டுக்கு எதுவும் ஃபோன் பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு கூப்பிட்றேன்.
சரிம்மா சரி, நேரத்துக்கு நீ சாப்பிட்டுக்க சரியா? நீ சாப்பிட்டியா என்னன்னு கூட அவளுக கேட்கவும் மாட்டாளுக, ஒன்றும் மாட்டாளுக. ஆ? ஆத்தாடி, இவ எப்ப இருந்து இங்க வந்து நிக்கிறான்னு தெரியலையே. என்ன என்ன
சாப்பிட வாங்கன்னு கூப்பிட வந்தேன்.
சாப்பிட வாங்கன்னா கூப்பிட வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு என்ன பேசுறேன் ஏது பேசுறேன்னு ஒட்டி கேட்டுக்கிட்டு இருந்தியோ?
ஆமாம் ஆமாம், நீங்களும் உங்கள் பிள்ளையும் கம்ப சுத்துறத பேசிக்கிட்டு இருக்கீங்க. ம் ம் அதை ஒட்டு கேட்டு பத்து வீட்டுக்கு சொல்லிட்டாலும் சும்மா கீழே கீழேன்னு தான் இருக்கும்.
அதானே, நாய் வாழை எப்படி நிமித்த முடியாத உன் குணத்தை எப்பயும் மாற்ற முடியாது.
ம் ம் சோறு வேணும்னா வந்து சாப்பிடுங்க, அப்படி இல்லையா வேணும்னா போட்டு தின்னுங்க. எனக்கு மணி ஆகி போச்சு, நான் சாப்பிட்டுப்புட்டு போய் படுக்க போகிறேன். அப்புறமேட்டுக்கு நீங்கள் தான் கழுவி வைக்கணும்.
போ போ, வாரேன் வாரேன். என் புள்ளையும் தான் இருக்கிற, அவ வீட்டுல போய் பாரு, அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குறாளாமா. அந்த மாதிரி நீ செஞ்சேன்னு வையி, அவ்வளவுதான், உன் காலு தரையில நிக்காது.
ஆமாம், இப்போ தரையில் நிற்காம வானத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய், இந்த ஒட்டு கேட்குற புத்தி மட்டும் என்னைக்கு தான் அவளை விட்டு போகணும்னு தெரியல. என்ன புத்தியோ இப்போ, எனக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு மருமவ வந்திருக்கா.
எப்படியோ ஒரு வழியா காங்கிரீட்டு போட்டாச்சு. இனி அது இதுன்னு சில்லற வேலை நிறைய கிடக்கு. எப்படியோ ஒரு ரெண்டு லட்சத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா, எப்படியோ ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் முறைப்படி போய் நம்ம பொண்ணு கேட்டுடலாம். அப்புறம் யார் நம்மளை வந்து இதுன்னு சொல்ல முடியும்? ம் எப்படியோம்மா காங்கிரீட்டு நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. நாளைக்கு நாங்களும் ஊரை பக்கம் பார்த்து கிளம்புறோம்.
ஊரை பார்த்து கிளம்புறீங்களா? அண்ணே கம்முன்னு இருனே. நீ ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் நம்ம வீட்டோட வந்து இருக்க? வந்த உடனே கிளம்பணுமா? என்ன நீ அண்ணன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு?
அங்கே கிளம்பணும்னு எல்லாத்தையும் போட்டதை போட்டபடி வச்சுட்டு ஓடி வந்தோம்மா. புரிஞ்சுக்கம்மா. அடுத்து நீ வருவோம், முட்டு பிரிக்கும் போது வாரோம்.
அண்ணே இருனே, நீ வேற போறேன் போறேன்னு இருக்காம. அப்பா எனக்கு லீவு தான், நான் வேணா இங்க இருக்கட்டுமா?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிலாம் இருக்கக்கூடாது, கம்முன்னு இரு.
ஏன் நீ ஏன் இப்படி அதட்டுறீங்க?
இப்படியெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அவ வாக்கப்பட்டு வர வீடு தானே, அதுக்கு போய் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்குன்னு இல்லை, நீ எதுக்குமே ஒரு முறை இருக்குல்ல, அது முறைப்படி தானே எதா இருந்தாலும் நடக்கணும். அவ பாட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து இருந்தா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
பார்க்குறவன் ஆயிரம் பேசினா நீ செய்வான், அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா?
அதுக்குன்னு இல்லை, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணும் மாப்பிளையும் இருக்கிறது வந்து நம்ம நிச்சயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது. எதுவுமே இல்லாமல் இருந்து அது தப்பா போயிடும் நீ.
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா.
ஓ, இப்ப என்ன பண்றது? புள்ளையும் ஆசைப்பட்டு கேக்குறா. ஆஹ் என்ன நம்ம புள்ள வாக்கப்பட்டு வர வீடுதான், இருந்துட்டு போகட்டும்.
இருந்துட்டு போகட்டுமா? என்ன பேசுறீங்க?
அண்ணி இந்த முட்டு பிரிக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கண்ணி. நான் அங்கே பாப்பனா இல்லை வீட்டோட இருப்பேனா? மருமகம் இருந்தானே எனக்கும் கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். அதுவும் இல்லாம இந்த பையன் கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படியே இருந்து பேசி பழகுனாதானே அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் காட்சின்னு ஒன்று நடக்கும். அவங்களும் மனசு விட்டு பேசணும்ல அண்ணி. நம்ம காலம் மாதிரியா இவர் தான் மாப்பிள்ளைன்னா கழுத்தை நீட்டணும், ஆடு தலையா இருக்கிற மாதிரி. அப்படியெல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்க இருப்பாங்களா? ப- பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணமே பண்ணிக்கிறாங்க.
அதுக்குன்னு இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்க வைக்கிறதுன்னு தான்.
அண்ணி அதான் நான் இருக்கேல, நான் பார்த்துக்கிறேன். அத்தை என் ஃபோனில் சார்ஜ் தீந்துருச்சு. அஹ், நான் சார்ஜர் மாமா ரூமில் இருக்குல்ல, அஹ், நான் போய் சார்ஜ் போட்டு விட்டு வரேன் ஃபோனுக்கு. <laughs> சரிடா மணி போ.
எம்மாடி வீடெல்லாம் கட்டி முடிச்சோனையும் உனக்கு என்ன பர்னிச்சர் வேணும், அதை இதுன்னு எதா இருந்தாலும் சொல்லிடு சரியா? மொத்தத்தையும் அண்ணன் வாங்கிட்டு வந்து இறக்கிடுறேன்.
<laughs> சரிண்ணே சரிண்ணே.
கையோட கல்யாணத்தையும் முடிச்சிட்டா பரவாயில்ல.
ஆ அதெல்லாம் என்ன,
அது சரி, எங்க உன் வீட்டுக்காரன் ஆளையே காணோம், வீட்லயே இல்லை நாங்கள் வந்ததுல இருந்து.
அதான் பொங்கல் பரிசு மூணாயிரம் கொடுத்தாங்கல்ல, மூணாயிரம் கையில் கிடச்சது தான். வீட்டு பக்கம் கூட வராமல் திரியிறாரு. அது எல்லாம் முடிஞ்சு கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவார்.
என்னம்மா நீ உன் புருஷன் இப்படி இருக்காரு, வீட்டுக்கு மருமகன் வர நேரம் இப்படி எல்லாம் இருந்தா எப்படி?
என்ன நேம் பண்ணட்டும்? நானும் நானும் சொல்லியும் பார்த்துட்டேன், அழுது பார்த்து கதறி பார்த்து இப்பெல்லாம் எனக்கு பழகிருச்சு. ஹம், காசு இருந்தால் வீட்டு பக்கமே வரமாட்டாரு, காசு இல்லைன்னா தான் வீடு பக்கம் வருவார். எனக்கும் இப்பெல்லாம் பழகி அழுத்து போச்சு. போய் தொலையிட்டும் போ. ஆ, ஆ, வயிறு காஞ்ச தன்னை பல வருவாருன்னு விட்டுட்டேன்.
சரி விடுங்க, என்ன பண்ணி தொலைகிறது.
இன்னைக்கு அந்த மனுஷன் ஒரு வேலை வெட்டிக்கு போய் அந்த மனுஷன் கொஞ்சம் ஸ்டெடியா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. நீ இந்நேரத்துக்கு நாங்கள் கஷ்டப்படணும்னு ஏதாவது தலையில் எழுதியிருக்கா பாருங்க. இந்நேரத்துக்கு வீடெல்லாம் எழும்பி இருக்கு, காரு அது இதுன்னு எல்லாம் வாங்கியிருக்கலாம். அந்த மனுஷன் தான் துப்பு கட்டவனா இருக்கானே. ஏதோ அந்த மனுஷன் துப்பு கட்டவனா இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பையனை ஒரு ஆளாக்கி விட்டேன். பையன் தலையெடுக்கவும் தான் இப்போ நான் கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கேன். இல்லைன்னா என் பொழப்புல திண்டாட்டம் தான்.
விடுங்க நீ, அதெல்லாம் என் புள்ள கெட்டிக்காரி, குடும்பத்தை எப்படி ஓட்டுவான்னு பாருங்க.
<laughs> எனக்கு என்ன, நம்ம போனதுக்கு அப்புறம் நம்ம பையன் நம்ம சொந்தத்துக்குள்ள போயிட்டானா பிரச்சனை இல்லை. ஏதோ நமக்கு ஒரு கஷ்டம் நஷ்டம்னா கூட சொந்தம் எதா இருந்தாலும் பார்த்துக்கும் வச்சுக்கும். ஆனால் மற்ற அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வந்து பாப்பாங்களா வைப்பாங்களா? அதனால தான் நான் நம்ம வீட்டுக்குள்ள தான் வரணும்னு நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் நீ எதை பத்தியும் கவலைப்படாதம்மா. மாப்பிள்ளைக்கு மட்டும் பிள்ளைய கட்டி வச்சதுக்கு அப்புறம் பாரு நான் எப்படி செய்யறேன் வைக்கிறேன்னு.
<laughs> அது போதுமே, அது போதும். ஏம்பா நீ வந்து சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு இப்படி உக்காந்துருக்கிற நீ?
இல்லம்மா பசி ஒன்றும் இல்லை.
பசி இல்லையா? ஏன்?
இல்ல அங்க இன்னைக்கு கெடாலாம் வெட்டினாங்கல்ல, அங்க சாப்பிட்டதே வயிறு கொஞ்சம் நிறைவா இருக்குமா, பசியே எடுக்கல.
அது ஒன்றும் இல்லையா, ஆள் பார்க்க வச்சு சாப்பிட்ருப்ப, அதான் பையன் நல்லா சாப்பிட்றான் வைக்கிறான்னு எதுவும் கண்ணு வச்சிருப்பாளுங்க. நம்ம ஊர்க்காரிங்க கண்ணு தான் கொல்லி கண்ணாச்சு. யாராவது ஒருத்தன் தின்றக்கூடாது, நல்லா நாலு துணி உடுத்திட்டு போயிடக்கூடாது, அப்படியே குரு குரு குருன்னு தான் பார்த்துக்கிட்டு வெந்து போய் தான் கிடப்பாளுங்க. அவளுக்கு எதுவும் கண்ணு வச்சிருப்பாளுங்க, அதுதான் பசி இல்லாமல் இருக்கும். முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா சோறு வடிச்சோனையுமே கத்தி முறிச்சிருந்தேன்னா இந்நேரத்துக்கு உனக்கு நல்லா பசி எடுத்திருக்கும், நல்லா சாப்பிட்ருக்கலாம், கண் திருஷ்டி எல்லாம் ஓமலப்பெல்லாம் போயிருந்திருக்கும். இப்போ போய் சொல்ற பாரு, சோறு நேரத்துக்கு ஆறி போயிருக்குமே.
அட அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, விடுங்க. பசி இல்லைன்னா என்ன, கொஞ்சோண்டு ஜீரணத்தை போட்டு தண்ணியை காய வச்சு குடிச்சா நாளைக்கு எதுவும் சாப்பிட்டுக்கிறது.
ஏய், எவனா இருந்தாலும் ஒரே குத்து நாண்ட காலை. என் பைத்தியக்கார பயலே, என்னடா பண்ணிக்கிட்டு வர? ஏத்தா, என்னை ஒருத்தன் கை வச்சுட்டான். கைய வச்சுட்டானா? ஏன் காலை வைக்கலையா? நீ தாயா? நீ தாயா? பேய். அது எனக்கு தெரியும். என்ன குடிச்சுட்டு வந்து ஆடிக்கிட்டு இருக்கியா நீ? தொட்டப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து வையி, வெறி எடுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன். பாரு, நான் ஒண்ணும் குடிக்கல. அப்புறம் உன் முகரக்கட்டை பார்த்ததும் தெரியுது, கண்ணு மொழியெல்லாம். இங்க பாரு அத்தா, சும்மா நீ வந்து என்னை நோண்டாத, சரியா? என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியாம. என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு? ஏம்மா, என் மூஞ்சிலெல்லாம் கல்யாணமே நடக்காது, உன்னையெல்லாம் கட்டிக்கணும்னா உலகத்துல புள்ள பிறந்து வரக்கூடாதுடா, உனக்கு ஏத்த மாதிரி செஞ்சுதான் வரணும்னு சொல்லி அந்த முக்கு வீட்டுல இருக்கானே அந்த முனியாண்டி, அவன் என்னை கிண்டல் பண்ணி விட்டாமா. வந்த கோபத்துக்கு ஒரு அறை விட்டேன் பாரு, ஊர்ல உள்ள பயலுகளாம் அவனை ஏன்டா அடிச்சுன்னு சொல்லி மொத்து மொத்துன்னு என்னை மொத்தி அனுப்பிட்டாங்கம்மா. நீ வாமா, அவங்கள வந்து நாலு போடு போடுமா. அவங்கள வந்து நாலு போடு போடக்கூடாது, ஒன்னதான் தூக்கி போட்டு நாலு போடு போடணும் போல இருக்குது. எந்த அறிவு கட்ட பயல, கம்முன்னு வீட்டோட கடைன்னு சொன்ன ஆட்டம் கட்டிக்கிட்டு அங்கிட்டு போற. வேலை இல்லைன்னா கம்முன்னு வீட்டோட கிடக்க வேண்டியதானே. இந்த கட்டாதரை கூட்டலாம், ஒரு மாடை அங்கிட்டு பிடிச்சி கட்டலாம், இந்த சாணி வரி போடலாம். அதுக்கெல்லாம் துப்பு இல்லை. போய் உக்காந்துக்கிட்டு புரணி பேச வேண்டியது, அப்புறம் அங்கே குத்து குத்துன்னு குத்தி விட்டாங்கன்னு வந்து ஒப்பாரி வைக்க வேண்டியது. உன் சண்டைக்கெல்லாம் நான் ஊறுகாய் கிடையாது, சரியா? பத்து ரூபா சம்பாதிக்க வேண்டியது, நல்லா மூக்கு முட்டை குடிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் உத வாங்கிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இந்நேரத்துக்கு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, உன்ன மாதிரி ரெண்டு இந்த ஊருக்குள்ள பொறுக்கிக்கிட்டு தெரிஞ்சிருக்கும்.
ஆத்தா, நீ எல்லாம் மனுஷியே கிடையாது. எவனோ ஒருத்தன் பெத்தவனெல்லாம் கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு என் பையன் நொய்யன்ற. ஆனா பெத்த பையன் ஒருத்தன் இப்படி பேசி புட்டானா வந்து வந்துகிட்டு சண்டைக்கு வருவியேன்னு நீ என்கிட்ட சண்டைக்கு வர.
புள்ளைன்னு பெத்தாலும் இவனை மாதிரி பெத்திருக்கணும்டா. உன்னை ஏன்டா தப்பி தவறி பெத்தேன்னு நான் ஒவ்வொரு நாளும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க நான் தப்பாவ சொல்லிட்டாங்க.
இங்க பாரு, இன்னைக்கு எழுதி வச்சுக்க, உன் டைரியில குறிச்சு வச்சுக்க.
என்ன வெங்காயம்
பாரு, இந்த ஊர்லயே பணக்கார புள்ளையா, ஒயிட் கேர்லா, ரிச் கேர்லா பார்த்து கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வாரேன். அப்புறம் இருக்குது உனக்கு. அவ வந்து உன்னை தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு வாயிலே மிதிப்பா. உன்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டு ரெண்டு வீட்டுக்கு மொத்தமா நானே பொண்டாட்டி இருக்க போறேன் பாரு.
எடு தொடப்ப கட்டைய. வெள்ளம் நிங்கிறது ஒருத்தன், விரல் சூப்பரவன் ஒருத்தனே. கஷ்டப்பட்டு வீடை கட்டினவன் நானு, உன் பொண்டாட்டி நீ உக்காந்துருக்கிறத கட்டி போட்டிருக்கேன் பாரு. அன்னைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு நடக்கணும், அந்த போகியில துணியை கொளுத்துற மாதிரி ஒன்னைய கொளுத்தி போடுவேன். ஏடுபட்ட பையன் என்ன பேச்சு பேசுது பாரு. வேலைன்னா கம்முன்னு வீட்டோட படுத்து தூங்கி எந்திரிக்கிறத விட்டு விட்டு போய் உக்காந்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு அப்புறம் அடி உத வாங்கிட்டு வர்றது, இதெல்லாம் என்ன ஜென்மனே தெரியல. எப்பா என்னப்பா அவன் அப்படி எதுவும் பேசிவிட்டான்னு நினைச்சு வருத்தப்படாத. அவன் ஒரு லூசு பையன், அவனுக்கு குடிச்சா என்னத்து பேசுறான் எது பேசுறானே தெரியாது.
இல்லம்மா, ஒன்றும் இல்லை.
இங்க பாரு இங்க பாரு, அதெல்லாம் எதை பத்தி நீ யோசிக்காத சரியா? ஆ அம்மா நான் இருக்கேன். அவன் சும்மா லூசு மாதிரி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு தெரியுமா, ஆனா மனசுக்குள்ள எல்லாம் எதையும் வச்சுக்க மாட்டாயா. என்னையும் தான் பாரு, அவன் பொண்டாட்டி வந்து அடிச்சு துரத்துவேன்றான். அதெல்லாம் அவன் செய்ய மாட்டான், சும்மா வாய் வார்த்தைக்கு பேசுறது தான்.
ம், இருக்கட்டும்மா.
என்னைக்கு நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் சரியா? அவன் கிடக்குறான் லூசு பையன், ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு கிடப்பான். அம்மா நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
எனக்குன்னு பெத்தவங்க இருந்திருந்தா இன்னைக்கு நானும் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்திருக்கலாம். ஆனா என்னைய பெத்து போட்டவதான் யாருன்னே தெரியலையே. உங்களால வளர்க்க முடிஞ்சா பெத்துக்கங்க, அப்படி இல்லையா பெத்துக்காதீங்க. இந்த உலகம் வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. வாழும்போதே நரகத்தை எங்களை மாதிரி அப்பா அம்மா இல்லாதவங்களால மட்டும்தான் பார்க்க முடியும். மற்றவங்க சொல்ற அந்த ஒரு சுடு சொல்லு கூட மனசை ரணமாக்குது, கத்தியை வச்சு கிழிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ மாமா எம்பிட்டு அழகா இருக்காங்க.
என்னது, யாரோ பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
இல்ல மாமா, சார்ஜர் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
உள்ள வர்றதுன்னா ஒரு கதவை திட்டு கூட வர மாட்டியா? அந்த மேனஸ் கூட தான் உனக்கு தெரியாது.
என்ன மாமா, நம்ம ரூம்குள்ள வரதுக்கு யார்கிட்ட நான் பர்மிஷன் வாங்கணும்?
பாரு, இது என் ரூம். என் ரூம்ல இப்படி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காத, சரியா? முதல்ல வெளியே போ.
என்ன மாமா இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க?
என்கிட்ட சார்ஜ் இல்லை, என் சார்ஜர் மற்ற செல்லுக்கு ஒர்க் ஆகாது, சரியா? தயவு செஞ்சு போ.
உங்களோடது சீப்புன்னு தான், என்னோடது சீப்புன்னு தான். அதனால சார்ஜ் ஏறும், கொடுங்க.
தயவு செஞ்சு போறியா?
ம் சரி, கோவப்படாதீங்க.
ஐயோ, எங்க அம்மா வேற இத்தனை வருஷம் இல்லாம புதுசா அண்ணன் தங்கச்சின்னு பாசமலைய புழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஹம், கஷ்டப்படும் போது இவனுங்கெல்லாம் எங்க போனானுங்க? அப்பெல்லாம் திரும்பி கூட பார்க்காம அப்படியே போவானுங்க. ஆனா இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும்னே வீட்டுல வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு காலத்துல நம்ம வீட்டுல பிரச்சனைன்னு போது கூட இந்த பக்கம் தலை காட்டாம இருந்தாங்க. ம் இன்னைக்கு மதிக்கிற மாதிரி வாழ்றனோனையும் என் தங்கச்சி குடும்பம் எங்க குடும்பம்னு வந்து கடையோ கடன்னு கிடக்குறானுங்க. இந்த காலத்துல காசுக்கு தான் மதிப்பே தவிர மனுஷனுக்கு மதிப்பே இல்லைன்னு இந்த மாதிரி சொந்த பந்தத்தை பார்க்கும்போது தான் தெரியுது. ஆ பாட்டுக்கு வந்து லாக் பண்ணாம கூட நான் படுத்துட்டேன், அப்படியே வந்து நின்றுட்டு இருக்கா லூசு மாதிரி. முதல்ல டோரை லாக் பண்ணணும்.